சிவனால் லிங்க ஸ்வரூபத்தில் இருக்க முடியவில்லை. லிங்கத்திலிருந்து பிளந்து பூமிக்கும் ஆகாசத்திற்குமாக வானளாவி நிற்கின்றான் பரமேஸ்வரன். அந்த ஈசன் இருக்கும் அந்த போரூர் இப்பொழுது குருஸ்தலமாக கொண்டாடப்படுகிறது. இறைவனின் பெயர் ராமநாத ஈஸ்வரன். சென்னையில் தொண்டை மண்டலத்துக்கான நவக்கிரக கஷேத்திரம் கண்டிப்பாக இருக்கிறது. எங்கெங்கே எது எது இருக்கிறது என்றால், சூரியனுக்காக அகத்தீஸ்வரர் கொலப்பாக்கத்தில் உண்டு. இங்கிருக்கும் பூந்தமல்லியில் வைத்தீஸ்வரன் செவ்வாய்க்கான ஸ்தலமாக நிற்கிறான். கேதுவுக்கு கருகம்பாகத்திலும், ராகுவிற்கு வட திருநாகேஸ்வரம் என்று சொல்லப்படும் குன்றத்தூரிலும், இப்படி நவக்கிரக கஷேத்திரங்கள் நிறைந்த சென்னையாக இந்த சென்னை காணப்படுகிறது. தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு வணக்கம். ராமனும் லக்ஷ்மணனும் இந்த சென்னையில் நடந்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? நம்பலாம். நம்புவதற்கு ஒரு மிகப்பெரிய கோவிலே சான்றாக நின்று கொண்டிருக்கிறது. ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி இந்த சென்னையில் கடற்கரையோரம் வந்து கொண்டிருக்கும் பொழுது உள்ளே வர வர இது ஒரு கடம்பவனமாக இருந்திருக்கிறது. இலுப்பை மரங்களும் இருந்திருக்கிறது. அப்படி ராம லக்ஷ்மணர்கள் மாடு செல்லும் பாதை, ஒரு ஒத்தையடி பாதையில் சீதையை தேடிக்கொண்டு வரும்பொழுது ராமனின் காலில் ஒரு கல் இடறுகிறது. இது என்ன கல் என்று குனிந்து பார்க்கும் பொழுது அது கல் அல்ல, சிவலிங்கம். ஆகா, சிவலிங்கத்தை என் கால்களால் தொட்டுவிட்டேனே, அந்த பாவத்திற்கு ஒரு மண்டலம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது நவக்கிரகங்கள், இவை அனைத்தையும் கூட்டினால் நாற்பத்தி எட்டு என்ற எண் வரும். அதைத்தான் நாம் ஒரு மண்டலம் என்று சொல்கிறோம். அப்படி ஒரு மண்டலம் நீர் இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் தவம் கிடக்கிறான் ராமன். எப்படி கிருஷ்ணன் கூடையில் தூக்கி கொண்டு செல்லும் பொழுது கிருஷ்ணனை மேலிருந்து நாவப்பழம் பொத்து பொத்தென்று விழுந்ததோ, அப்படி ராமனுக்காக ஒரு நெல்லி மரம் தன்னுடைய நெல்லிக்காய்களை ராமனின் மடியில் போடுகிறது. அந்த ஒரு நெல்லிக்காயை ஒரு நாள் உண்டு நாற்பத்தி எட்டு நாள் ராமன் தவம் கிடக்கிறான் ஓம் நம சிவாய என்று சொல்லிக்கொண்டு. அப்படி இருக்கும் பொழுது நாற்பத்தி எட்டாவது நாள் சிவனால் லிங்க ஸ்வரூபத்தில் இருக்க முடியவில்லை.
லிங்கத்திலிருந்து பிளந்து பூமிக்கும் ஆகாசத்திற்குமாக வானளாவி நிற்கின்றான் பரமேஸ்வரன். ஈஸ்வரனை கண்ட ஒரு கணன் ராமன் தான் அவதாரம் என்பதை மறந்து தானும் விஷ்ணுவாக ஆகாசத்திற்கும் பூமிக்கும் அங்கே சிவனையும் விஷ்ணுவையும் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி தேவான் தேவதைகளும் இந்திரலோகமும் ஈரேழு பதினாலு லோகமும் கண்டு ஹரஹர சங்கர என்று சொல்கிறது, ஜெய் ஸ்ரீராம் என்றும் சொல்கிறது. அப்படி கூட சொல்லலாம். சரி, இது முடிந்தவுடன் ராமன் அங்கிருக்கும் சிவனிடம், ஈசனே எனக்கு சீதையை காண வேண்டும், நீயே எனக்கு ஈசன், நீயே என்னுடைய நாதன், இப்பொழுது எனக்கு வழிகாட்டுங்கள் என்று சொல்லும் பொழுது ஈசன் என்ன சொல்கிறான்? நீ வந்திருப்பது வடக்கு பக்கமாக, இங்கிருந்து நீ தெற்கு நோக்கி சென்றால் அங்கே ராமேஸ்வரம் வரும், நீ இங்கிருப்பது வட ராமேஸ்வரம் என்றால் நீ தென் ராமேஸ்வரத்திற்கு செல், அங்கிருந்து உனக்கு சீதை சமீபிப்பாள் என்று ஈசன் சொல்லும் பொழுது ராமன் அந்த ஈசனையே குருவாக நினைத்து நீயே எனக்கு குரு என்று சொன்னதனால் அந்த ஈசன் இருக்கும் அந்த போரூர் இப்பொழுது குரு ஸ்தலமாக கொண்டாடப்படுகிறது. இறைவனின் பெயர் ராமநாத ஈஸ்வரன். இன்றளவும் நீங்கள் சென்றால் அங்கிருக்கும் நெல்லி மரத்தை கண்ணால் காணலாம். சரி, இப்படி குருஸ்தலம் என்று சொல்கிறோமே, பாக்கி நவகிரக ஸ்தலம் இருக்கிறதா என்றால் ஆம். சோழ மண்டலத்திற்கு எப்படி நவகிரக கஷேத்திரங்கள் இருக்கிறதோ அதே போல சென்னையில் தொண்டை மண்டலத்துக்கான நவகிரக கஷேத்திரம் கண்டிப்பாக இருக்கிறது. எங்கெங்கே எது எது இருக்கிறது என்றால் சூரியனுக்காக அகத்தீஸ்வரர் கொலப்பாக்கத்தில் உண்டு. சந்திரனுக்கு சந்திரனுக்கு சோமங்கலம், சோமன் என்றால் சந்திரன், சோமங்கலத்தில் சோமநாத ஈஸ்வரனாக நிற்கிறான். இங்கிருக்கும் பூந்தமல்லியில் வைத்தீஸ்வரன் செவ்வாய்க்கான ஸ்தலமாக நிற்கிறான். கோவூர் சுந்தரேஸ்வரர் சுவாமி அந்த கோயில் புதனுக்கான ஸ்தலமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் சொன்ன போரூர் குருவிற்கான ஸ்தலம், ராமநாத ஈஸ்வரனாக அங்கு ஈஸ்வரன் நிற்கின்றான். நம்முடைய மாங்காட்டில் வெள்ளீஸ்வரனாக சுக்கிரனுக்கு ஸ்தலமாக நிற்கின்றான். பொழிச்சலூரில் அகத்தீஸ்வரனோடு சனீஸ்வரன் நிற்கின்றான். கேதுவுக்கு கருகம்பாகத்திலும் ராகுவிற்கு வட திருநாகேஸ்வரம் என்று சொல்லப்படும் குன்றத்தூரிலும் இப்படி நவக்கிரக கஷேத்திரங்கள் நிறைந்த சென்னையாக இந்த சென்னை காணப்படுகிறது. இன்னொன்றும் சொல்லிக் கொள்கிறேன். கோவூர் என்று சொல்லும் பொழுது அங்கே ஈஸ்வரன் பிரத்யக்ஷம். எப்படி சொல்கிறீர்கள் என்றால், தியாகராஜர் ஒரு முறை திருவையாற்றிலிருந்து வந்து திருப்பதிக்கு செல்லும் பொழுது இந்த கோவூரில் தங்குகிறார். அங்கிருக்கும் முதலியார் வள்ளல் தன்மை கொண்டவர். உங்களுடைய ராமநவமிக்கு அன்னதானத்திற்கு நூறு பொற்காசுகளை தருகிறேன் என்று சொல்ல தியாகையர் அதை வாங்கவில்லை. அவரது சிஷ்யர்கள் அதை வாங்கி ராமன் விக்கிரகத்திற்கு பின்னால் உள்ள பீடத்தில் வைத்து விடுகிறார்கள். இது இவருக்கு தெரியாது. இரவு திருப்பதி செல்லும் வழியில் ஒரு சத்திரத்தில் ராமனுக்கு லாலில் பாடி தூங்க வைத்து விட்டு இவர்கள் எல்லோரும் தூங்கிவிட்டனர். மறுநாள் காலையில் இருவர் அவர்கள் இருவரும் ஆஜானுபாவமாக ஆறடிக்கு மேல் உடல் முழுதும் எண்ணெய் பூசிக்கொண்டு தியாகையரின் காலில் விழுகின்றனர். சாமி, நீ யாரு என்று கேட்க அவரோ நீங்கள் இருவரும் யார் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய ராம விக்கிரகத்தின் பின்னால் நூறு பொற்காசுகளுக்கு மேல் இருக்கும் என்று கணக்கு செய்து அதை கவர்ந்து செல்ல இரவு முழுவதும் சுத்தி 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 வந்தோம். ஆனா எங்களுக்கும் மேல ஏழு அடிக்கு ரெண்டு பேரு அம்போடையும் வில்லோடையும் ஒன்ன சுத்தி சுத்தி காவல் காத்துக்கிட்டு நின்னா நான் எப்படிப்பா அந்த காசை திருடிட்டு போறதுன்னு நினைச்சேன். ஆனா அந்த ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு திருடணுங்கிற அந்த ஞாபகமும் போய் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும்னு தோணுச்சு. அவங்க யாருன்னு கேட்கறதுக்காக காலை வரையில் இங்கு உன்னை பார்க்க நின்றேன் என்று சொல்லும் பொழுது தியாகையரின் கண்களில் தார தாரையாக தண்ணீர். என்னை காக்க நீ நின்றாயாராமா என்று மகிழ்வோடு நெகிழ்வோடு பாடல் பாடுகிறார். அப்பேற்பட்ட மிகவும் இறைவன் பிரத்யட்சமாக இருக்கின்ற தலம் கோவூர், புதனுக்கான ஸ்தலம். மாணவர்கள் இங்கிருக்கும் சுந்தரேஸ்வரரை வலம் வரும் பொழுது தனக்கான மதிப்பெண்களையும் தனக்கான புத்தியையும் கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம் என்பது ஐதீகம். அது நிஜமாகவும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சோழ மண்டலத்தில் இருக்கும் நாகேஸ்வரத்திலிருந்து சேக்கிழார் வருகிறார். வந்து தன்னுடைய தாயின் ஊரான குன்றத்தூரில் அங்கிருக்கிற ஈஸ்வரனுக்கு தன்னால் முடிந்த ஒரு கோயில் எழுப்புகிறார். இன்றளவும் சேக்கிழாரான திண்ணை பள்ளிகள் அங்கு நிறைய உண்டு. இப்படி சூரியன் முதல் ராகு வரை நவக்கிரக கஷேத்திரங்கள் சென்னையிலும் அதை சுற்றியும் தொண்டை மண்டலத்துக்கான நவக்கிரக கஷேத்திரங்கள். நன்றி, வணக்கம்.